ட்ரம்பை போல்தான் எடப்பாடியும். நான் எவ்வளவோ சொன்னேன், அவர் கேட்கவே இல்லை. எனக்கு அடுத்த சாய்ஸ் திமுக தான். அதிமுகவை சீரழிக்கத்தான் bjp சேர்ந்தது. யார் இந்த அன்வர் ராஜா? முன்னாள் அமைச்சர் மற்றும் எம்பியான அன்வர் ராஜா திமுகவில் இணைந்த நிகழ்வு தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய காலம் முதல் கட்சியில் செயல்பட்டு ஜெயலலிதா காலத்தில் எம்எல்ஏ, அமைச்சர், எம்பி உள்ளிட்ட பல பதவிகளை வகித்த அன்வர் ராஜா தற்போது திமுகவின் அண்ணா அறிவாலயத்தில் நுழைந்ததை தொடர்ந்து அரசியல் வட்டாரங்களுக்குள் திகைப்பாகவே உள்ளன. அதிமுக பாஜக கூட்டணியின் காரணமாக 2021 சட்டமன்ற தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியை கடுமையாக விமர்சித்தவர்களில் அன்வர் ராஜாவும் ஒருவர். அதே வருடம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். பின்பு பாஜக கூட்டணியின் தாக்கத்தால் சிறுபான்மையினரின் ஆதரவை இழந்த அதிமுக தமிழ் மகன் உசைனை அவைத்தலைவராக அமைத்தாலும் பெரிய அளவில் பலன் பெற முடியவில்லை. அதிமுகவின் இந்த இழப்பை திரும்ப பெறும் முயற்சியில் அன்வர் ராஜாவை மீண்டும் வரவேற்றது கட்சி. ஆனால் தற்போது பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் உருவாகிய நிலையில் அதில் இருந்த அதிருப்தியால் அவர் திமுகவில் சேர்ந்துள்ளார். பாஜகவின் கூட்டணி காரணமாக அதிமுக சிறுபான்மையினரின் ஆதரவை குறைத்ததாகவும் அதன் அரசியல் அடையாளம் கருத்தியல் ரீதியாக தடம்புரண்டு பாஜக அடிமையாக்கம் நோக்கில் செல்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இதனால் தான் அரசியலில் தொடர்ந்து இருக்க முடியவில்லை என்றும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து தொடங்கியது தனது அரசியல் வாழ்க்கை தற்போது திசை மாறிய நிலையில் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். அதிமுக இப்போது தடம் புரண்டு பிஜேபியின் கையில் சிக்கியிருக்கிறது. அதிமுகவில் இருந்து 2021 விலக்கப்பட்ட அன்வர் ராஜா பின்னர் மீண்டும் கட்சியில் சேர்க்கப்பட்ட போதிலும் பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைந்ததிலிருந்து அதிருப்தியுடன் இருந்தார். இந்நிலையில் தற்போது திமுகவில் இணைந்திருப்பது மாநில அரசியலில் ஒரு முக்கிய மாற்றம் என பார்க்கப்படுகிறது. இது திமுகவிற்கு குறிப்பாக தெற்கு மாவட்டங்களில் இஸ்லாமிய வாக்குகள் மீதான வலுவை அதிகரிக்கக்கூடும் என கருதப்படுகிறது. பாஜகவுடன் கூட்டணி வைத்த காரணமாக பீகாரில் நிதிஷ்குமார், ராம்விலாஸ் பஸ்வான், கர்நாடகத்தில் தேவகவுடா போன்ற தலைவர்களின் கட்சிகள் இஸ்லாமிய வாக்குகளை இழந்து வீழ்ந்தது போல் அதிமுகவும் அதே பாதையில் சென்றுவிடும் என்ற எச்சரிக்கையை வெளிப்படுத்துகிறது. அதிமுக தனது கூட்டணி கட்சி பாஜகவால் வலிமை இழந்து தலித்துகள், சிறுபான்மையினர் மற்றும் மத பின்னணியை இழக்கக்கூடும் என்பதற்காக திடமான சாட்சியமாக அன்வர் ராஜாவின் வெளியேற்றமும் திமுகவில் இணைவதும் பார்க்கப்படுகிறது. இவற்றின் பின்னணியில் பாஜக தனது அரசியல் லாபத்திற்காக அதிமுகவின் உட்கட்சி ஒற்றுமையையும் சமூக ஆதாரத்தையும் பலவீனப்படுத்தும் முயற்சியில் உள்ளது என்ற விமர்சனமும் முன்வைக்கப்படுகிறது. அதிமுக தன்னை மீண்டும் ஒருமித்த வலிமையாக மாற்றிக்கொள்ள விரும்பினால் இவ்வாறான கூட்டணிகளின் உள்நோக்கங்களை தெளிவாக புரிந்து தனது அடையாளத்தையும் வாக்காளர் ஆதாரத்தையும் பாதுகாப்பது அவசியம் என பல அரசியல் விமர்சகர்கள் வலியுறுத்துகின்றனர். அன்வர் ராஜாவின் இந்த வருகை தமிழ்நாட்டு அரசியலில் சிறுபான்மை வாக்குகளின் பாதிப்பு மற்றும் கூட்டணி கட்சி அரசியலின் உண்மை நோக்கம் குறித்து இந்த அரசியல் மாற்றத்தின் பின்னணியில் அன்வர் ராஜாவின் திமுகவில் இணையம் என்பது தனிநபர் முடிவாக மட்டுமல்லாமல் மாநில அரசியலில் நடைபெற்று வரும் கட்சி கூட்டணிகளின் சமூக மற்றும் மத அரசியலின் தாக்கங்களை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய செயலாகும். சிறுபான்மை வாக்குகள், தலித் சமூகங்கள் மற்றும் மத்திய அரசியல் இயக்கங்களின் தாக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியல் திசையை இது விளக்குகிறது. அதிமுகவின் தற்போதைய கூட்டணி காட்சி அரசியலின் எதிர்வினையாக திமுகவின் சமூக மற்றும் மத ஆதரவை வலுப்படுத்தும் ஒரு முயற்சி எனவும் இதை பார்க்கலாம். எனவே அன்வர் ராஜாவின் இந்த வருகை அரசியல் மாற்றங்களுக்கும் கூட்டணி அரசியலின் எதிர்கால போக்குகளுக்கும் அடையாளமாகவும், அதே சமயம் சிறுபான்மை வாக்குகள் யாரை நம்புகின்றன என்பதற்கான விளக்கமாகவும் அமைந்துள்ளது.